வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargal Thedi TV பகுதியில் கர்ம வினையை போக்கி பக்தனை காக்கக்கூடிய ஒரு சித்தர். இந்த சித்தரோட திருப்பெயர் ஸ்ரீலாஸ்ரீ சுப்பையா சுவாமிகள் என்ற திருப்பெயரோடு அருள்பாலிக்கின்றார். இந்த சித்தரோட ஜீவசமாதி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் புதிய பேருந்து நிலையத்துக்கு பின்புறமும் பழைய காட்பாடி ரோடு என்று சொல்வார்கள், அண்ணா மேம்பாலத்திற்கு அருகிலும் இந்த சித்தரோட ஜீவசமாதி அமைந்திருக்கின்றது. எவ்வளோ கஷ்டத்தோட வேலை இல்லைன்னு வருவாங்க. எனக்கு வேலை செஞ்சாலும் சம்பளம் கொடுக்க மாட்டுறாங்க, எங்கள் குடும்பத்தில் நான் சம்பாதிக்கிறது அது போதுமானதா இல்லைன்னு நினைக்கிறவங்களாம் சித்தர் சுப்பையா சுவாமியோட திருச்சந்நிதியில வந்து அபிஷேக உபதியை வாங்கி டெய்லியும் சுப்பையா சித்தர் திருவடிகளே சரணம், முக்தீஸ்வரன் திருவடிகளே சரணம், மாதா பிதா குரு திருவடிகள் சரணம், சத்குருநாதன் திருவடிகளே சரணம், நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று அந்த மனம் நிறைவோடு பக்தி கலந்த ஒரு பயத்தோடு வழிபாடு செய்கிறாங்க பாருங்க. அந்த வழிபாட்டுக்கு ஒரு பலன் உண்டுங்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் தாள் வாழ்க, ஓமதியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, சீரடியாரெல்லாம் வாழ்க வாழ்க நமச்சிவாயா.
பக்தனின் குறையை கேட்பதில் ஸ்ரீலாஸ்ரீ சுப்பையா சித்தருக்கு மகிமையே தனின்னு சொல்லலாங்க.
ஓம் நமச்சிவாயா. உலகில் பெரிதானது எது? பசி என்னும் கொடுநோய். அந்த பசி என்றும் கொடுநோயை தீர்ப்பதற்கு தான் வள்ளலார் பெருமான் உருவெடுத்தார். வள்ளலார் பெருமான் உருவெடுத்து உலகமெல்லாம் இந்த பசி தீர்க்க உணவளியுங்கள் என்று சொன்னார். அவருக்கு பின்னால் பல கோடி சித்தர்கள் வந்தார்கள் உணவளிப்பதற்கு, பசியார கொடுப்பதற்கு.
நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் உணவு வேண்டும், மனம் அமைதி வேண்டும், உழைக்கின்ற சக்தி வேண்டும். அந்த உழைக்கின்ற சக்தி வந்தால் எத்தனை கோடி பணமும் தன்னால் வரும் நம்மிடம். அப்படின்னால் யாரால்? குருவால். குருவின் குருவினுடைய திருவடி வந்தால் போதும். குருவினுடைய திருவடி வந்தால் போதும் ஐயா. மாதா பீதா குருவே திருவடி சரணம்.
இங்க வந்து அவர்கிட்ட நீங்க குரு கிட்ட ஒரே ஒருத்தர் கிட்ட உங்களோட மனசார அவர்கிட்ட நீங்க வேண்டுனீங்கன்னா எது இருந்தாலும் உங்களுக்கு புடிச்சு கொடுப்பாரு.
இதுக்கு மேல உலகம் இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கையா. ஓம் மாதா பிதா குருவே திருவடி சரணம். ஓம் மாதா பிதா குருவே திருவடி சரணம். ஒரு தாய் வயிற்றில் 7200 மணி நேரம் அந்த பிள்ளையை சுமந்து அந்த கருவறையிலிருந்து ஜனன காலம், இந்த ஜனன காலத்தில் வருகிறார். உடலை மூன்று பாகமாக கணக்கெடுத்து ஜாதகங்கள் பிரிக்க வேண்டும். அது அரசன் செய்தான், மனிதன் செய்யவில்லை. அதனால்தான் நமக்கு கொடுமை வந்தது, எல்லாம் வந்தது. ஆனால் அந்த கொடுமை தீர்ப்பதற்கு சித்தன் இருக்கிறானே, அவன் பார்த்துக் கொள்கிறான். நமக்கு ஏன் கவலை? நம்ம சித்தன் இருக்கிறான், நம்ம பார்த்துக்கிறான். சுப்பையா சுவாமி என்னுடைய திருவடி இருக்கிறது.
சித்தர் சுப்பையா சுவாமி பத்தி சொல்லும் பொழுது பெரியவர் ஐயா அவர்கள் குழந்தை பேருக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, குழந்தை இல்லைன்று வருந்துறவங்க சுப்பையாவை வந்து ஒரு முறை வணங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரு உண்டாகும். குழந்தை இல்லாதவங்க இந்த காணொலியை காண்பவர்கள், சித்தர்கள் தேடி டிவியை பார்ப்பவர்கள் அனைவரும் குழந்தையின்மைக்காக வருந்துபவர்களுக்கு தெரிவியுங்கள். ஏன்னா இந்த கோயிலில் சக்சஸே குழந்தை இல்லைன்ற வரவங்களுக்கு சில மாதங்களுக்கெல்லாம் கருவுற்று நல்ல முருகப்பெருமானே அவர்களுக்கு அவதரித்த மாதிரி சுப்பையா சித்தருடைய அனுகிரகத்தால் குழந்தை பேறு உண்டாகின்றது.
ஆயிரக்கணக்கான மக்கள் குறை தீர்த்து அன்புடன் போகிறார்கள். குழந்தை என்று கருவினிலே இருக்கின்ற குழந்தை சுப்பையா பேரை சொன்னால் போதுமையா, வந்துவிடும். 10 பைசா செலவு இல்லையா, உண்மையா சொல்றையா. வேற ஒருத்தர் கூட்டின்னு வாங்க, 9வது மாதம் அந்த உபுதி வேற ஒன்றும் வேணாயா, ஒரு 10 பைசா செலவு இல்லை. பயான் பயான் கொத்தும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீர சுப்பிரமணியனுக்கு, மாதோன் மருகனுக்கு, கந்தனுக்கு, கணக்கனுக்கு, காக்குடி வேலனுக்கு.
அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு சுப்பையாக்கும் பூஜை நடக்குது, வக்ரகாளி அம்மனுக்கும் பூஜை நடக்குது. சரிங்களா? உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ வந்து நீங்க நிர்ணயமா நின்று நீங்க உங்க குறைய சொன்னீங்கன்னா அம்மா அப்பா கூட நின்று உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
நிறைய அற்புதங்கள் சித்தர் சுப்பையா சுவாமிகள் ஏற்படுத்துகிறார். அரசாங்க வேலையில ஒரு பிரச்சனை, நான் ரொம்ப நேர்மையா இருக்கேன், ஆனா எனக்கு வம்பு வழக்கெல்லாம் வந்து சேருதுன்னு நினைக்கிறவங்களாம் சித்தர் சுப்பையா சுவாமிகளிடத்துல அமாவாசை பூஜையில கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு, இப்படி இருக்கிறவங்களாம் சித்தர் சுப்பையா சுவாமிகளை செவ்வாய்க்கிழமை நன்னாளிலே காலையில வந்து பாலாபிஷேகம் பண்ணிட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கன்னா ஸ்ரீலாஸ்ரீ சித்தர் சுப்பையா சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தோடு அந்த குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாத மன நிம்மதியோடு வாழ்வதை நாங்கள் காணொளி எடுக்கும் பொழுது ஒரு சில குடும்பத்தில் இருப்பவர்கள் அவராகவே வந்து முன்வந்து எங்களிடத்திலே கூறினார்கள்.
கடம்பனுக்கு, அருள்மிகு வேலனுக்கு. எவ்வளவு?
பெரியவர் சுப்பிரமணிய சுவாமி சிரித்து கொண்டிருந்தார். என்ன அவர் சிரிக்கிறார்னு அப்படி திரும்பி பார்த்தாக்கா, தோப்பா சுவாமிகளுடைய 9வது மடாதிபதி தவத்திரு தேவப்பிரகாசானந்தா சுவாமிகள் உள்ள வந்தார். சுவாமிகளை கட்டி தழுவி அவருக்கு உண்டான மரியாதையை செலுத்தும் காட்சியை நாங்கள் படப்பிடிப்பு எடுத்தோம். அந்த காணொளியை தங்களுக்காக இப்பொழுது கண்டு மகிழலாம். தேவப்பிரகாசானந்தா சுவாமி பற்றி சொல்லும் பொழுது, தோப்பா சுவாமி மடம் 1850 தோன்றியது. சுப்பையா சித்தர் 1948 தோன்றியது. இப்போ தற்காலத்தில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் ரொம்ப ஆறத்தழுவி சந்தோஷத்தோடு அந்த குரு பூஜையிலே காண்பவரை எல்லாம் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் அளவிற்கு ரொம்ப நண்பர் எப்படி ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்களோ அப்படி அவர்கள் இந்த குரு பூஜையின் போது நம்மை மகிழ்ச்சியடைய செய்தனர். இந்த ஜீவசமாதியை பொறுத்த மட்டில் நிறைய பகுதியிலிருந்து சுவாமிகளை தரிசனம் பண்ண வராங்க. சித்தர் சுப்பையா சுவாமிகள் மிகவும் எளிமையானவர். முருகன் மீது தன்னகத்தே குருவாக கொண்டு வழிபாடு செய்தவர். சித்தர் சுப்பையா சுவாமிகள் முருகப்பெருமானையே தன் குருவாக ஏற்றுக்கொண்டு மானசீகமாக வழிபாடு செய்து அக்காலத்திலே பலவித அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கார். பக்தர்கள் அவரை பார்க்கும்போதெல்லாம் அந்த காலத்துல அழுக்கு மூட்டையை சுமந்துட்டு போவாராம்.
அழுக்கு துணி இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு மூட்டையாக சுமந்துட்டு போவாராம். இவர் யாருக்கும் சரியா புரியாத இருந்திருக்கிறது. காலப்போக்கிலே சித்தர் சுப்பையா சுவாமிகளுடைய மகத்துவத்தை அறிந்து அவருடைய அற்புதங்களை பார்த்தவர்கள் வியந்திருக்கின்றார்கள். வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஜீவசமாதிகள் அமைஞ்சிருக்கு. மலைகளில் குகைகள்லாம் ஜீவசமாதி இருக்கு. அதை ஒவ்வொன்றாக சித்தர்கள் தேடி டிவியிலே நாம் பார்க்க போகின்றோம். சர்வதாரி ஆண்டு 25ஆம் நாள் 9/9/1948 ஆண்டிலே சப்தமி திதியிலே குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை நன்னாளிலே அனுஷ நட்சத்திரத்திலே சித்தர் சுப்பையா சுவாமிகள் ஜீவன் முக்தராக ஜீவசமாதி அடைந்திருக்கின்றார். அந்த நாள் முதல் இந்த நாள் வரை போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலே சுவாமிகளுக்கு 77வது ஆண்டு குரு பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அந்த சமயத்தில் நாங்கள் ஒளிப்பதிவு செய்ய சென்றிருந்தோம். சித்தர்கள் தேடி டிவியிலிருந்து வந்ததை பெரியவர் ஐயா சுப்பிரமணிய சுவாமி அவரிடத்திலே தெரிவித்த போது, வாங்கய்யா, உங்களை மாதிரி ஆளுங்க தான் இந்த கோயிலை பிரபலம் பண்ணணும், இது ஒரு குடும்பம் மாதிரி, இது அம்மா அப்பா இருக்கிற மாதிரி, இந்த பக்கம் வக்கர காளியம்மன் இருக்கா, அந்த வக்கர காளியம்மன்ல சிவாஜி சுவாமிகளோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு, இந்த பக்கம் சித்தர் சுப்பையா சுவாமிகள் இருக்கார், அமாவாசை பூஜை ரொம்ப சிறப்புன்னு சொன்னார். சித்தர் சுப்பையா சுவாமிக்கு குரு பூஜையின் போது ஒரு தீபாராதனை நடந்ததுங்க. காண்பவர் கண்களை எல்லாம் வியக்க வைக்கும் அளவிற்கு அற்புதமான ஒரு தீபாராதனை. அடியேன் அந்த தீபாராதனையை கண்டுகளித்தேன். தங்களுக்காக அந்த தரிசன காட்சியை கண்டு மகிழலாம்.
பிரச்சோதயாத். ஓம் பராசக்தி சரணம், ஓம் முக்தீஸ்வரே சரணம், ஓம் சுப்பையா சுவாமியே சரணம், ஓம் சத்குருநாதன் திருவடியே சரணம், ஓம் மாதா பிதா குருவே திருவடி சரணம். ஓம் நம சிவாய.
இந்த ஜீவசமாதிகள் பற்றி வரலாறுகளை தங்களுக்காக நான் தொகுத்து வழங்க வருகிறேன். மேலும் இந்த ஜீவசமாதிகளை நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்று எண்ணினால் சித்தர்கள் தேடி டிவியில் இணைந்திருங்கள். பல ஆன்மீக தகவலையும் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய திருத்தலங்களையும் ஜீவசமாதிகளையும் நீங்கள் காண வேண்டும் என்று எண்ணினால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். கர்ம வினையை போக்கி பக்தர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய வேலூர் ஸ்ரீலாஸ்தி சித்தர் சுப்பையா சுவாமிகளின் ஜீவசமாதியை தரிசித்து மகிழ்ந்தோம். மீண்டும் இதுபோன்று அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஆன்மீக தலத்தில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.